இவங்க ரெண்டு பேர் சொல்கிறத கேனையும் கூட நம்ப மாட்டான். கேட்குறவன் கேனையனாக இருந்தால் எருமை ஏரோப்ளைனில் போகுமா. அதுக்கு இந்த அம்மா உருட்டுற உருட்டெல்லாம் பாருங்க.
இப்போ நீங்கள் பேசுறது அரசு. திருமணம்னா என்ன? ஒரு குடும்ப வாழ்க்கை. அம்மாவுக்கு இது தேவையா?
நீங்க கேக்குறது புரியல.
ஏங்க கல்யாணம் பண்ணிட்டீங்க, தாம்பத்திய வாழ்க்கையில உங்களுக்கு இருக்கா?
எங்களுக்கு வந்து இயல்பான அதான் சார்.
இதுதான் நீங்க ஆன்மீகமா?
அவங்க ஆமா, அன்பா அந்யோன்யமான வாழ்க்கை தான். அதாவது என்னன்னா, என்னோட ஒரு எண்ணமாகட்டும், ஒரு சிந்தனையாகட்டும், நான் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பாகட்டும் எல்லாமே வந்து மக்களோட நலன் கருதி மட்டும்தான்.
மக்கள் மக்கள்ன்றீங்களா? அப்ப ஏன் கல்யாணம் பண்ணீங்க?
இதை இதை கொண்டு போறதுக்கு தான் இந்த அரசுவோட திரும்ப பரிணாமம் எடுத்து திரும்ப திருமணம் செய்து கொண்டது. இந்த ஆன்மீக சேவையை இன்னும் கொண்டு போறதுக்கு.
நீங்க அம்மா, இவரு
அம்மா சொன்னா அது யார்? அப்பாவை தான் அப்பா தான் சொல்லுவாங்க.
ஓ, இவர் அப்பா, நீங்க அம்மா, அப்படிதான்.
நீ வந்து இனிமே எனக்கு தம்பி, நீ வந்து தங்கச்சி, நீங்க ரெண்டு பேரும் இனிமே எனக்கு தம்பி தங்கச்சி. இதுங்க ரெண்டு தான் என் குழந்தைங்க. இல்லன்னா திருஷ்டி
பைத்தியம்.
மக்கள் அத்தனை பேருக்குமே அம்மாவுடைய அருளாசி போய் சேர்ந்து மக்கள் அத்தனை பேரும் பயனடைஞ்சு அவங்க வாழ்க்கையை சந்தோஷமா வாழணும்.
கிழங்கு கூடைய தூக்கிட்டு லோ லோ லோலோன்னு அலைஞ்சு அசந்துட்டேன். இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த கிழங்கு விற்கணும்னு இருக்கும்.
ஏன் திருவண்ணாமலை தேர்வு செஞ்சீங்க?
திருவண்ணாமலை நான் தேர்வு செய்யப்படலை. நீ இந்த இடத்துல தான் வந்து அருளாசி கொடுக்கணும்னு நான் பிறக்கும் போதே முடிவு பண்ணப்பட்ட விஷயம். இந்த முடிவு பண்ணப்பட்ட விஷயத்துக்கு நிறைய சூழ்நிலையில கொடுத்து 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 என்னை அப்படியே தள்ளி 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 கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து உட்கார வச்சிருச்சு.
நான் கேட்க
அதுக்கு இந்த அம்மா உருட்டுற உருட்டெல்லாம் பாருங்க.
ஆன்மீகத்துல யார் உண்மையா வந்தாலும் இப்படிதான் விமர்சிக்க செய்வாங்க.
அம்மா அம்மா அம்மான்னு சொல்லிட்டு தமிழகமே பேசுச்சு, ஏன் இந்தியாவே பேசப்பட்டது.
குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா, உன்னால மூடவும் முடியாது. வச்சிருக்கிற மாதிரி என்ற மாதிரி உன்னால சிரிக்க முடியுமாத்தா? எங்க நீ சிரி?
ஏன்டா எம்பட திருப்பு கண்ணா?
ஐயோ காட்டாடி பல்லு. ஆத்தா குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா, உன்னால மூடவும் முடியாது. சத்தியமா இனிமே உன்னை நான் சிரிக்க சொல்லவே மாட்டாத்தா.
எனக்கு அரசு மட்டும்தான் அப்படின்னு இந்த உலகத்துல நான் பார்க்கல. நான் எங்குமே கேட்டதில்லை. எனக்கு அரசு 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 தான். அரசுக்கு ஏற்கனவே பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்காங்க, அதெல்லாம் விட்டுட்டு வந்துட்டாரு, இதெல்லாம் தப்பு இல்லையா உங்களுக்கு?
ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த அறிவு கண்ண நீங்க திறந்துட்டீங்கயா.
ஒரு பொண்ணா இருந்து இப்படிலாம் பண்ணலாமா, இதெல்லாம் அசிங்கமாச்சே சொன்னேன். ஆனால் இருந்தாலும் அதெல்லாம் தூக்கி போட்டு கடைசியில் ஒரு மேட்ரு முடிச்சாங்க பாருங்க. இப்போயே கணக்கிலங்குது அவங்களுக்கு சொன்ன உடனே. இவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, அவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு.
நான் பெண்களை நாயா மதிக்கிறேன்.
நாங்க மட்டும் என்ன நாயாவா மதிக்கிறோம்? டேய்,
இவங்க புருஷன் அவங்ககிட்ட போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த தெய்வீகமான அன்பு இருக்கா, இந்த உண்மையான அன்பு இருக்கா, இந்த உணர்வு இருக்கா? நான் ரெண்டு மூணு முறை பேசினே இருக்கிறேன். ரெண்டு மூணு முறை கண் கலங்கினாங்க. பேர் எடுத்தாவே கண் கலங்கிறாங்களா?
கை காட்டும் கண்ணு மணி, கொஞ்சம் முகம் காட்டு முத்துமணி.
காட்டாதே வளையல் கைய ஆட்டாதே, வெளியில் வா பசுங்களே.
எனக்கே இதுக்கு மேலே எதுக்கு கேட்கணும்னு விட்டுறேன். தெய்வீகமான அன்பு. அவங்கள்ட்ட வந்து ஒருத்தர் வந்து தரிசனம் வராங்க, அவங்க புருஷன் ஏமாத்திட்டா நீங்கள் என்னம்மா பண்ணுங்க, தப்புன்னு சொன்னீங்க. இந்த தில் யாருக்கு வரும்? நான் அடுத்த கேள்வி என்ன கேட்பேன் அம்மாவுக்கு தெரியாதா என்ன? சாதாரண மனுஷன் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் மன நிறைவோடு இருக்கீங்க, அரசு இருக்காருல்ல.
பஞ்சவர்ண நீ பச்சை கிளி, இந்த மாமாவுக்கு நீ பூச்சை கிளி, நான் தான் உனக்கு பாகுபலி, நம்ம ஒன்னா சேர்ந்தா அன்னைக்கு தீபாவளி.
அவங்கள பற்றி பேசவே மாட்டேன். அதுக்கு தான் மூணு வருஷமா என்ன ஸ்பீச் கொடுத்தாலும் அந்த அரசுங்கிறத மட்டும் பேச மாட்டேன். பேசினா அழுதுருவேன்.
சரி வாங்க, அப்படி
மாப்ள, என் மணிமேகலை கண்ணுல இருந்து கடுகளவு கண்ணீர் வந்தாலும் சரி, அதுவும் சாவுக்காகத்தான் வரணுமே தவிர அவ வாழ்க்கையில வரப்படாது.
உட்காந்துக்குங்க. கூப்பிட்டாங்க.
ஐயோ, அவளை கட்டி கொடுத்தே அவ அழுகிறது நியாயம். இவளை சும்மாதானே அனுப்பிச்சு இவ அழுகிறாளே. இவளும் என்ன கட்டிக்க சொல்லி அழறா. ஐயோ, நான் என்ன?
அதான் அரசு தான் இங்கே இருக்கிறார் இல்லையா? அது இங்கே அவருடைய உணர்வு, அவரோட ஆத்மா இங்கே தானே இருக்குது. அரசு எங்கே போனார்? இந்த மாதிரி பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? ஆ?